ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆட்டு ஈரலை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஆட்டு ஈரலில் அதிகமான வைட்டமின் ஏ, வைட்டமின் பி, அதே போல் இதில் அதிகமாக காப்பர், இரும்பு சத்து, இது போன்ற அதிகமாக வந்து இதில் நன்மைகள் அடங்கியிருக்கு. இப்படியாப்பட்ட இந்த ஆட்டு ஈரலை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி நம்ம இந்த ஆட்டு ஈரலை வச்சு ஒரு சூப்பரான மிளகு வறுவல் தான், அதிகமாக மசாலா சேர்க்காம ரொம்பவே சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது போல் ஆட்டு ஈரல் எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதை விட குட்டியாக நறுக்கணும்னாலும் நறுக்கிக்கலாம். இது போல் எல்லாத்தையுமே நறுக்கிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுத்ததாக இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டு வெங்காயம் எல்லாமே நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம தக்காளி சேர்க்காம தான் செய்கிறோம், அதனால ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு முழுமையாக கிடைக்கும், அந்த சத்தும் முழுமையாக கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஈரல் எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதோட நம்ம வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வற்ற விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வற்றினதுக்கப்புறம் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்திற்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா முழுமையாக அந்த ஈரல் எல்லாமே நல்லா வேகட்டும். இது போல் செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா காரசாரமாகவும் இருக்கும். இப்போ மிளகு ஜீரகம் எல்லாத்தையுமே கடாயில் போட்டு நல்லா வறுத்து நல்லா வாசமனமாக வர நேரத்தில் நல்லா இதை போட்டு மிக்சியில் போட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகு ஜீரகத்தூள் போட்டிருக்கோம். போட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா இந்த அளவுக்கு திக்காகணும். நல்லா கெட்டி ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா நல்லா காரசாரமான சூப்பரான ஈரல் மிளகு வறுவல் ரெடி ஆயிரும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அதிகமாக மசாலா சேர்க்காம ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா ஹெல்த்தாகவும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா இந்த அளவுக்கு முழுமையாக வற்றி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக மல்லி இலையை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டான சூப்பரான மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சூப்பரான டேஸ்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.